சாயி இராமாயணம் அத்தியாயம் நாற்பத்தி நாலு, மகா சமாதி மூன்றாம் பகுதி. எத்தனையோ ஆண்டுகளாக பாபாவிடம் ஒரு செங்கல் இருந்து வந்தது. யோகாசனமாக அமரும் போது பாபா அச்செங்கல்லின் மீது ஒரு கையை வைத்துக் கொள்வார். ஏகாந்தமான இரவு நேரத்தில் அச்செங்கல்லின் மீது ஆதாரமாக ஒரு கையை ஊன்றிக்கொண்டு அமைதியான மனதுடன் யோகாசனத்தில் பாபா அமர்ந்திருப்பார். இந்த கிரமம் எத்தனையோ ஆண்டுகளாக சிரமமின்றியும் தடங்களின்றியும் நடந்து வந்தது. கிரமம் உடைய வேண்டுமென்றும் எதிர்பாராதது நடக்க வேண்டுமென்றும் விதிக்கப்பட்டிருக்கும் போது எவ்வளவு முறை தவறாத நியமமாயினும் அது செல்லாமல் போகிறது. ஒரு சமயம் பாபா மசூதியில் இல்லாதிருந்த போது ஒரு பையன் தரையை பெருக்கிக் கொண்டிருந்தான். அடியில் சுத்தமாக பெருக்க வேண்டும் என்பதற்காக செங்கல்லை கொஞ்சம் தூக்கினான். உடைய வேண்டிய வேளை வந்தபடியால் செங்கல் பையனுடைய கையிலிருந்து நழுவியது. தடால் என்று கீழே விழுந்து உடனே இரண்டு துண்டுகளாக உடைந்தது. இது பற்றி கேள்வியுற்ற பாபா சொன்னார், உடைந்தது செங்கல் அன்று, என்னுடைய விதி உடைந்து விட்டது. இவ்வாறு கூறிய பின் பாபா மிகவும் கொந்தளிப்படைந்தார். நேத்திரங்களிலிருந்து துக்க கண்ணீர் வடிந்தது. கையை ஊன்றிக்கொண்டு தினமும் யோகாசனத்தில் அமரும் செங்கல் உடைந்த போது அவருடைய இதயமும் உடைந்தது. துக்கம் தொண்டையை அடைத்தது. எத்தனையோ ஆண்டுகளாக யோகாசனத்துக்கு மூலபீடமாக விளங்கிய பழைய செங்கல் இவ்வாறு திடீரென்று உடைந்தது கண்டு அவருக்கு மசூதியே வெறிச்சோடி போனது போல தெரிந்தது. தம்முடைய பிராணனை விட அதிகமாக நேசித்த செங்கல்லை அந்த நிலையில் பார்த்த பாபா மனமுடைந்து போனார். அவருடைய சித்தம் கலங்கியது. அந்த செங்கல்லின் மீதுதான் பாபா கையை ஊன்றிக்கொண்டு யோகாசனத்தில் அமர்ந்து மணிக்கணக்கில் யோகம் பயில்வார். அதனிடம் அவர் பெரும் பிரேமை வைத்திருந்தது இயல்பே. எதனுடைய கூட்டுறவில் ஆத்ம சிந்தனை செய்தேனோ, எதை என் உயிருக்குயிராக நேசித்தேனோ, எது என்னுடைய சங்கத்திலிருந்து விடுபட்டு விட்டதோ, அது இல்லாமல் நானும் இருக்க முடியாது. அந்த செங்கல் இந்த ஜென்மத்து நண்பன் என்னை புறக்கணித்து விட்டு போய்விட்டது. இவ்வாறு அதன் நற்குணங்களை ஞாபகப்படுத்திக் கொண்டு பாபா அழ ஆரம்பித்தார். ஒரு சந்தேகம் இங்கு எழுவது சகஜமே. செங்கல் ஒரு கணத்தில் அழியக்கூடிய பொருள்தானே. சோகப்படுவதில் என்ன அர்த்தம் இருக்கிறது? மக்கள் என்ன நினைப்பார்கள்? என்ன பேசுவார்கள்? முதற் பார்வையில் இந்த சந்தேகம் எவருடைய மனதிலும் எழலாம். முதலில் பாபாவுக்கு வணக்கம் செலுத்திவிட்டு விளக்கம் அளிப்பதற்கு முயல்கிறேன். உலகை எவ்வாறு உத்தாரணம் செய்யலாம், தீனர்களையும் பாமரர்களையும் எப்படி கரை சேர்க்கலாம் என்ற நோக்கத்துடன் தான் ஞானிகள் அவதாரம் செய்கின்றனர். செய்ய வேண்டியது வேறொன்றும் அவர்களுக்கு இல்லை.
ஞானிகள் சிரிப்பதும் அழுவதும் ஆடுவதும் பாடுவதும் உலகியல் நாட்டியமே. இதுவே இங்கே சாரம். முனிவர்கள் பூரண ஞானிகள், எல்லா சங்கல்பங்களும் நிறைவேறியவர்கள். ஆயினும் உலக மக்களை உய்விப்பதற்காக கர்ம மார்க்கத்தில் உந்தப்படுகின்றனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நடந்த நிர்யாணத்திற்கு முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னரே சமாதி நடந்துவிட்டிருக்கும். ஆனால் மகால் சாபதியின் மிக தெளிவான சித்தம் அந்த அமங்கல நிகழ்ச்சியை நடக்காமல் தடுத்து நிறுத்திவிட்டது. அந்த அமங்கல நிகழ்ச்சி தடுத்து நிறுத்தப்பட்டிருக்காவிட்டால் மக்கள் எங்கனம் சாயியின் நலந்தரும் கூட்டுறவை அனுபவிப்பர். அந்த கெட்ட வேளையின் விளைவாக இன்றைக்கு நாற்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு முன்பாகவே பாபா நம்மிடமிருந்து பிரிந்து விட்டிருப்பார். அன்று மார்கழி மாதத்து பௌர்ணமி நாள். பாபா ஆஸ்துமா நோயினால் அவதிப்பட்டு கொண்டிருந்தார். தேகத்தின் வேதனையை சகித்துக் கொள்வதற்காக ஆத்மாவை பாபா பிரம்மாண்டத்தில் வைத்தார். பாபா எல்லாரிடமும் சொல்லியிருந்தார், நான் இப்போதிலிருந்து மூன்று நாள்களுக்கு என்னுடைய பிராணனை பிரம்மாண்டத்தில் வைக்கப் போகிறேன். என்னை எழுப்ப முயலாதீர்கள். சபா மண்டபத்தின் ஒரு மூலையை விரலால் சுட்டிக்காட்டி சொன்னார், அங்கு சமாதி குழி தோண்டி என்னை அவ்விடத்தில் வைத்து விடுங்கள். தாமே மகால் சாபதியிடம் அழுத்தம் திருத்தமாக சொன்னார், மூன்று நாள்கள் வரை என்னை பிரிந்து விடாதீர், சிரத்தை தவறாதீர். அந்த இடத்தை சமாதி என்று அடையாளம் காட்ட இரண்டு கொடிகளை ஏற்றும். இவ்வாறு கூறியபடி பாபா பிராணனை பிரம்மாண்டத்தில் வைத்தார். திடீரென்று ஏற்பட்ட மயக்கத்தால் தேகம் அசைவற்று கீழே விழுந்தது. மகால் சாபதி பாபாவின் தலையை தம்மடியில் ஏந்தி கொண்டார். இதர மக்கள் அனைவரும் ஆசையை துறந்தனர், நம்பிக்கை இழந்தனர். இது இரவு நேரத்தில் நிகழ்ந்தது. அப்பொழுது மணி பத்து. ஐயகோ, இது என்ன திடீரென்று வந்த பெருந்துன்பம் என்று நினைத்து மக்கள் செயலிழந்து போயினர். மூச்சும் இல்லை, நாடி துடிப்பும் இல்லை. உயிர் உடலை துறந்து விட்டாற்போல் இருந்தது. மக்களுக்கு அது ஒரு பயங்கரமான நிலைமையாக தெரிந்தது. பாபாவுக்கோ அது சுகம் நிறைந்த நிலைமையாக அமைந்தது. ஓம் சாய்ராம். எல்லோருக்கும் சுபமுண்டாகட்டும்.